பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக. பிஇத்னில்லா, அல்லாஹுடைய அனுமதியினால் இப்ப நாம அகீதா பார்க்க போறோம். என்ன பார்க்க போறோம்? அகீதா. அகீதானா என்ன? அல்லாஹுக்கு நாம மார்க்கமாக செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள். இந்த அகீதா விஷயத்துல சந்தேகம் கொள்ளக்கூடாது. அகீதால என்ன கொள்ளக்கூடாதுமா? என்ன கவனிங்க, அகீதா விஷயத்துல என்ன செய்யக்கூடாது? அகீதாவில் சந்தேகம் கொள்ளக்கூடாது. அகீதாவின் மீது உள்ளத்தை தொடர்பு படுத்துவது அவசியமாகும். பிறகு அந்த அகீதாவின் அடிப்படையில உறுதியாக இருந்து அதன் அடிப்படையில் அல்லாஹுவை என்ன செய்ய வேண்டும்? வணங்க வேண்டும். இதற்கு பெயர் தான் அகீதா. அகீதான என்ன? நாம அல்லாஹுவை வணங்கக்கூடிய காரியங்கள், அதுல நம்ம உள்ளத்தை என்ன செய்யணும்?
தூய்மைப்படுத்தி
தொடர்பு படுத்தி இருக்கணும், உறுதியாக நம்பணும். அதன் அடிப்படையில் நாம வணக்கம் செய்யணும். உதாரணமாக அல்லாஹ் பசீருன் சொல்லுங்க, அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். இதை நாம சந்தேகம் இல்லாம நம்பணும். நம்பின பிறகு இதன் அடிப்படையில் அமல் செய்யணும். எப்படி அமல் செய்யறது? நன்மை செய்யும் போது அல்லாஹ் பசீருன், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், நான் அல்லாஹ்வுக்காக இந்த அமலை செய்வேன். அமல்படுத்துறோமா? இதான் நம்ம உள்ளத்துல சந்தேகம் இல்லாத நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அடிப்படையில செயல்படும். இப்போ ஒரு பாவம் செய்ய மனசு தூண்டுகிறது, அல்ல ஷைத்தான் பாவம் செய், விளையாடு, தீமை செய், விளையாடுறது கூட பாவமான செயல்கள், பாவமான விளையாட்டுகள், தவறான விளையாட்டுகள், சூதாட்டங்கள், கேம்லிங்ல இருக்கக்கூடிய சூதாட்டமான விளையாட்டுகளை விளையாடு என்று ஷைத்தான் தூண்டுகிறான். அப்படி தூண்டும் போது உடனே உங்க உள்ளத்துல இந்த நம்பிக்கை வருது, இந்த அகீதா. என்ன அகீதா? அல்லாஹ் பசீருன், அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான், நான் செய்யக்கூடிய தவற அல்லாஹ் பார்க்கிறான், எனவே நான் செய்ய மாட்டேன். இந்த மாதிரி நம்பிக்கை கொண்டு செயல்படுவதற்கு பெயர் தான் என்னது? அகீதா. அந்த அகீதாவில நம்பிக்கையில என்னவா இருக்கணும்? சந்தேகம் இல்லாமல் உறுதியாக இருக்கணும். சரிங்களாமா? இந்த அகீதாவை நான் உதாரணத்துக்கு ஒண்ணுதான் சொன்னேன், இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த அகீதாவை படிக்கிறதுனால என்னென்ன பயன்கள் இருக்கு, எதற்காக அகீதாவாக படிக்கிறோம்? முதலாவது என்னன்னு சொன்னா, அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்குவதற்காக அகீதாவை படிக்கிறோம். இப்ப தவறான அகீதா உள்ளவங்க, நம்பிக்கை உள்ளவங்களை பாருங்க, முஸ்லிம் பெயர் வைத்த, இஸ்லாம் பெயர் வைத்த சில மக்கள் பாத்தீங்கன்னா தவறான அகீதால இருக்கிறாங்க. எப்படி? அல்லாஹ் அவனை என்ன செய்வாங்க, தொழுவாங்க. அதே சமயத்துல தர்காவில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள மனிதர், இறந்து விட்டவர், அவரும் என்னுடைய கஷ்டத்தை நீக்க முடியும் என்ற நம்பிக்கை கொண்டு என்ன செய்யறாங்க, தர்காக்கும் போறாங்களா இல்லையா? அப்ப இந்த அகீதா என்ன அகீதா? இது தவறான கொள்கை. இப்ப புரியுதுங்களா? கொள்கை, நம்பிக்கை. சரி, அப்ப நம்ம அகீதாவை ஏன் நம்ம கற்றுக்கொள்றோம்னா, அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்குவதற்காக. அல்லாஹ்வை வணங்குவதில் யாரையும் ஒருவரையும் இணை வைக்காமல் இருப்பதற்காக அகீதாவை கற்றுக்கொள்றோம். இது முதலாவது காரணம். ரெண்டாவது காரணம், நம்முடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய நம்பிக்கை. நம்ம உள்ளத்துல இருக்கக்கூடிய நம்பிக்கை. இப்ப நாமெல்லாம் முஸ்லிம்கள், நம்ம உள்ளத்துல நம்பிக்கை என்னவா இருக்குது? குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் உண்டான நம்பிக்கை இருக்குது. முஸ்லிம் அல்லாத மற்றவங்களுடைய நம்பிக்கையை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நம்பிக்கை கற்பனை, கதைகள், இதன் அடிப்படையில இருக்கும். அவங்க பார்த்தோம் சொன்னா ஒரு கல்லையும் வணங்குவாங்க, மரத்தையும் வணங்குவாங்க, மாடையும் வணங்குவாங்க, பாம்பையும் வணங்குவாங்க, மரணித்து விட்ட தன்னுடைய தந்தையும் என்ன செய்வாங்க, உம்மா வாப்பாவையும் என்ன செய்யறாங்க, வணங்குறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து அவங்களுடைய நம்பிக்கை என்பது கற்பனை, தவறான விஷயத்தின் அடிப்படையில் இருக்கறனால அந்த தவறான நிலையில் இருக்கிறாங்க. நாம சரியான அகீதாவை கற்றுக்கொள்வதன் மூலமாக நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை சடங்கு சம்பிரதாயங்கள் மற்றும் வழிகேடுகளின் அடிப்படையில் இல்லாம சரியானதாகவும் அல்லாஹ்விடமிருந்து வந்துள்ள கல்வி, அல்லாஹ்விடமிருந்து வந்துள்ள ஒளியின் அடிப்படையில் இருப்பதற்காக அகீதாவை கற்றுக்கொள்றோம். இப்போ ஒரு கேள்வி, அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கக்கூடிய ஒளி என்ன? குர்ஆன். யார் சொன்னது? ஃபர்ஹான். பாரக்கல்லாஹு ஃபீக்கும் ஃபர்ஹான். அல்லாஹ்விடமிருந்து வந்துள்ள ஹுதா, நேர்வழி என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் குர்ஆனும். குர்ஆன் வந்து ஹுதாவாக இருக்குது. நபி அவர்களை நமக்கு நேர்வழி காட்டியாக அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்திருக்கின்றான். நபி அவர்களை பின்பற்றினால் நாம என்ன செய்ய மாட்டோம்? வழி தவற மாட்டோம். அப்ப வழிகேடு இல்லாமல் சரியான ஒரு பாதையில நாம பயணிக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை என்பது சடங்கு சம்பிரதாயங்கள் இல்லாமல், மூட நம்பிக்கைகள், கற்பனைகள் இல்லாமல், அல்லாஹ் நமக்கு இறக்கி தந்த வேதத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த அகீதாவை கற்றுக்கொள்ளும். புரியுதுங்களாமா ஜாஃபர்? புரியுதாமா? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க.
மூணாவது காரணம், சரியான அகீதாவை கற்றுக்கொள்வதன் மூலமாக இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நாம நல்ல நிலையை அடைவதற்காக அகீதாவை கற்றுக்கொள்வோம். சரியான அகீதாவை நம்ம கற்றுக்கொள்றதுனால இந்த உலகத்துல நல்லா வாழலாம். உதாரணமா நீங்க பாருங்க, சில பிள்ளைங்க 12th மார்க்ல ரொம்ப கம்மியா எடுத்தனால சில பிள்ளைங்க சூசைட் பண்ணி செத்து போயிருக்காங்க. சூசைட் பண்ணி தற்கொலை செய்து செத்து போயிருக்கிறாங்க. தற்கொலை அது கூடாது, தானா செத்து போறது அது கூடாது. தானாக இயற்கை மரணம் வராம இடையிலேயே விஷம் இது போன்றவைகளை வந்து சாப்பிட்டு தானாக செத்து கொள்றது என்னது? கூடாது, அது தவறு. சரிங்களா? ஆக்சிடென்ட் அது வந்து அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் நடக்கிறது. தவறான விபரீதமான நிலைதான் என்னது இந்த மாதிரி சூசைட் பண்றது. இப்ப நீங்க பாருங்க, சரியான அகீதா இல்லாதவங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து என்ன செஞ்சிருவாங்க, சின்ன சின்ன பாதிப்பை எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாம செத்து போயிடுறாங்க. பாக்குறோமா இல்லையா? ஆனால் ஒரு முஃமின் அவர் என்ன செய்வார்? அவர் வாழ்க்கையில தோல்வி ஏற்பட்டால் உடனே நம்பிக்கை கொள்வார், என் இறைவன் எனக்கு இருக்கின்றான். யார் இருக்கிறது? என் இறைவன் எனக்கு இருக்கின்றான். அவன் அடுத்த என்னுடைய ஃபியூச்சரை எனக்கு சிறப்பாக்கி கொடுப்பான். எனவே ஒரு மூமின் என்ன செய்ய மாட்டார்? தற்கொலை செய்ய மாட்டார், தவறான முடிவுகளின் பக்கம் போக மாட்டார், தவறான செயலை செய்ய மாட்டார். அப்ப இந்த உலகம் அவருக்கு நல்லதாயிடுச்சுங்களா? ஒரு மூமின் அல்லாஹ்வை அறிந்து பாவமான காரியங்களை விட்டு விலகி நன்மையான காரியங்களை செய்கிறார், நல்லதை பேசுகிறார், நல்ல செயலை செய்கிறார், நல்லா வாழ்கிறார் இந்த உலகத்துல. அவருக்கு மௌத்து வந்துடும். மௌத்து வந்த பின்னால மறுமையில அல்லாஹ் தஆலா அவருக்கு எதை கொடுப்பான்? சொர்க்கத்தை கொடுப்பான். ஜன்னah சொல்லுங்க. அரபியிலே சொல்லணும் சொல்லியிருக்கேன், முடிஞ்சளவு நம்ம அரபியிலேயே சொல்லணும். எதை கொடுப்பான் அல்லாஹ்? ஜன்னah. ஜன்னாவுக்கு தமிழ் மீனிங் என்ன? சொர்க்கம். அப்போ ஒரு மூமின் இந்த உலகத்திலும் நல்லா வாழ்கிறார், மறுமையிலும் நன்றாக வாழ்வார். சரியான அகீதாவை கற்று செயல்படுவதன் மூலமாக இந்த உலகத்துல நம்ம நல்லா வாழலாம். எவ்வளவு கஷ்டம் துன்பம் வந்தாலும் என் இறைவன் எனக்கு உதவி செய்வான் என்ற நம்பிக்கை அவரை பின்னடைவு செய்யாமல், பின்வாங்காம, மன சோர்வு அடையாமல் தைரியமாக அவர் வாழ்வதற்கும் சந்தோஷமாக வாழ்வதற்கும் அந்த சரியான அகீதா வழிவகுக்கும். புரியுதாமா? மார்க் கம்மியா எடுத்து அதை வச்சா வாழ்க்கை இருக்குது. எத்தனையோ பேர் படிக்காதவங்களை அல்லாஹ் தஆலா சிறந்த நிலைக்கு கொண்டு போயிருக்கிறான்.
மார்க் கம்மியா எடுத்தவங்க நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்ல மார்க், அதனால நல்ல மார்க் எடுக்கக்கூடாது, நல்ல மார்க் எடுத்தாலும் அல்லாஹ் நல்ல வாழ்க்கை கொடுப்பான். வாழ்க்கையில சில கஷ்டங்கள் பின்னாடி வந்தாலும் அடுத்தடுத்த காலங்களில் அல்லாஹ் தஆலா அதை என்ன செய்வான்? மாற்றி தரக்கூடியவனாக இருக்கின்றான். சரிங்களா? அப்ப அந்த கஷ்டங்கள் எல்லா நிலையிலையும் நம்ம பேலன்ஸ் பண்ணி போகணும். ஏனென்றால் அல்லாஹு தஆலா லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், நிச்சயமாக மனிதனை கஷ்டத்திலே படைத்திருக்கின்றோம் என்று கூறுகிறார். இப்ப நாமெல்லாம் சிரமம் நமக்கு வரும் என்ற மனநிலைக்கு வந்துட்டோம் சொன்னா, சூரத்து ஷர்ஹ்ல அல்லாஹ் சொன்னா இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக கஷ்டத்துடன் லேசி இருக்குது. அப்போ ஒரு கஷ்டம், ஒரு டிஃபிகல்ட் வந்துருச்சு, எக்ஸாமுக்காக நீங்க கஷ்டப்பட்டு படிக்கிறீங்கன்னா படிச்சு முடிச்ச பிறகு அல்லாஹ் உங்களுக்கு எதை தருவான்? லேசான நல்ல லைஃபை கொடுப்பான். புரியுதுங்களா? ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்க ஒரு ஒர்க் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அதன் பிறகு அந்த ஒர்க்கை, அந்த வேலையை அல்லாஹ் இலேப்படுத்தி தருவான். புரியுதுங்களாமா? அப்ப இது சரியான ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையெல்லாம் நம்ம படிச்சு செயல்படும் போது வாழ்க்கை என்னவாக இருக்கும்? சிறப்பா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். நம்ம எதை நினைச்சு என்ன செய்ய மாட்டோம்? கவலைப்பட்டுக்கிட்டு ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருக்க மாட்டோம். புரியுதுங்களா? அப்ப சரியான அகீதாவை கற்றுக்கொள்ளனால நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபௌசான், ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த உலகத்துல ஆரோக்கியமா இருக்கலாம், மறுமையிலும் அல்லாஹ் இதை கொடுப்பான், சொர்க்கத்தை கொடுப்பான். சரி, இப்ப பாருங்க, நம்ம அகீதால முதல்ல கற்றுக்கொள்ள போறது என்னன்னு சொன்னா மூன்று அடிப்படைகளை பற்றி கற்றுக்கொள்ள போறோம். மூன்று அடிப்படைகள் பாருங்க. பாரக்கல்லா ஃபீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானா. ஹமத், அதே போல உமர், அனைவருக்கும் அல்லாஹ் உங்களுக்கு பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் அருள் வளம் செய்வானாக. ரஃபா அல்லாஹ் கத்ரக்கும், உங்களுடைய அந்தஸ்து அல்லாஹ் உயர்த்துவானாக. பாருங்க, நம்மள இருக்கக்கூடிய எல்லோருமே ஒரு நாள் மரணிக்க இருக்கின்றோம், மரணிக்க இருக்கிறோம். நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய உப்பா, அதே போல நம்ம உம்மாவுடைய உம்மா அல்லது வாப்பா அல்லது வாப்பாவுடைய வாப்பா, அவங்கெல்லாம் வயசானவொடனே என்ன செஞ்சிடறாங்க? மரணிச்சிடுறாங்க. நாமளும் ஒரு நாள் நமக்கு அல்லாஹு தாலா எப்ப மரணிக்கணும்னு சொல்லி எழுதியிருக்கின்றானோ அந்த நாள் வந்த உடனே, அந்த அஜல் தவணை வந்த உடனே நாமளும் என்ன செஞ்சிருவோம்? மௌத்தா போயிடுவோம். இப்படி மௌத்தா போனவங்களை என்ன செய்வாங்க? முஹ்சின், மௌத்தா போனவங்களை முதல்ல என்ன செய்வாங்க சொன்னா குளிப்பாட்டுவாங்க. என்ன செய்வாங்க? குளிப்பாட்டு. குளிப்பாட்டின பிறகு என்ன செய்வாங்க?
தவறு. குளிப்பாட்டின பிறகு அவங்கள வெண்ணிற ஆடையில அப்படியே கவர் பண்ணுவாங்க, வெண்ணிற ஆடையில சுட்டுவாங்க. இதான் நமக்கு நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ் எல்லாம் நம்ம கூட வராது. நம்ம குளிப்பாட்டி என்ன செய்வாங்க? ஃபௌசான், சஃப்வான், ஹாத்திம் மௌத்தாயிட்டா என்ன செய்வாங்கம்மா? முதல்ல குளிப்பாட்டுவாங்க, ரெண்டாவது வெண்ணிற ஆடைய வெண்ணிற துணியில சுத்துவாங்க. சுத்தி அதுக்கு பேரு கஃன். அதுக்கு பேர் என்னம்மா?
கஃன்.
மௌத்தான உடனே அந்த மனிதருக்கு பெயர் என்ன? ஜனாசா.
ஜனாசா.
இப்ப உங்க பேர் என்ன? முசைது. உங்க பேர் முசைது. என் பேர் அர்ஷத். நான் மௌத்தா போயிட்டேன்னா என்ன என்ன சொல்லுவாங்க? ஜனாசா. இந்த மையத்தை எப்ப எடுப்பாங்க? பேருக்கு கூட அங்க என்ன இல்ல, வேல்யூ இல்லாம போயிடும். பாத்துறீங்களா ஆதில்? மௌத்தாயிட்டா பேரை சொல்லுவீங்க. உஸ்தாது அவங்க உஸ்தாத் மௌத்தாயிட்டாங்க, உஸ்தாதை எப்ப எடுப்பீங்க அப்படியா கேட்பாங்க? கேட்க மாட்டாங்க. மையத்தை எப்பங்க எடுப்பீங்க அப்படிதான் கேட்பாங்க. இப்ப ஜனாசா, ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்கு பேர் என்ன பேருமா? பொதுவான பேர் ஜனாசா, இறந்து விட்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இறந்து விட்டவர் உடனே என்ன செய்வாங்க? குளிப்பாட்டுவாங்க. குளிப்பாட்டின பிறகு கஃன், வெண்ணிற ஆடையில அவங்களை என்ன செய்வாங்க? சுத்தி அவங்கள கவர் பண்ணுவாங்க. அடுத்து அப்படி என்ன செய்வாங்க? தூக்கிட்டு போய் அடக்கம் செய்யறதுக்கு முன்னால தொழுகை நடத்துவாங்க. தொழுகை வைப்பாங்க. அந்த தொழுகையில ஓதக்கூடிய துஆ தான் நம்ம மனப்பாடம் பண்ண அதுக்காருகள்ல. அல்லாஹ் மகஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபன்ஹு. மனப்பாடம் பண்ணமா? மூணா தக்பீருக்கு பிறகு ஓதக்கூடிய துஆ. துஆ அந்த தொழுகை ஜனாசா தொழுகை, ஸலாத்துல் ஜனாசா என்று சொல்லுவாங்க. ஸலாத்துல் ஜனாசா தொழுகை நடத்தப்படும். நடத்தப்பட்ட பிறகு மறுபடியும் என்ன செய்வாங்க? தூக்கிட்டு போய் தஃபன் சொல்லுங்க.
தஃபன்.
அரபில தஃபன் என்று சொல்லப்படும், தமிழ்ல அடக்கம் செய்தல். அடக்கம் செய்வாங்க. எங்க அடக்கம் செய்வாங்க? ஆத்திஃப் எங்க அடக்கம் செய்வாங்க? எங்க ஆரிஃப் எங்க அடக்கம் செய்வாங்கம்மா? கபருஸ்தான், மக்பரா என்ற அரபியில சொல்லப்படும். அது ஊருக்கு ஒதுங்குப்புறத்துல இருக்கும். ஊருக்கு வெளியில, நம்ம ஊருக்கெல்லாம் பார்த்தா வெளியில இருக்கும். போயிருக்கீங்களா? போயிருக்கீங்க. இப்ப நான் மௌத்தாயிட்டாலோ நீங்க மௌத்தாயிட்டாலோ, நீங்க மௌத்தானா கூட அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நீண்ட ஆயுளை கொடுப்பானாக. அசம்பாவிதங்கள் இருந்து பாதுகாப்பான அல்லாஹ்ட்ட நம்ம பாதுகாப்பு தேடணும். கவனிங்க, நீங்களும் நானா வஃபாத் ஆயிட்டா நாம கட்டின வீட்டுல, நம்ம வாழக்கூடிய வீட்டுல என்ன செய்ய மாட்டாங்க? வஃபாத்துனா மரணம். மரணித்து விட்டால் நம்ம வாழ்ந்த வீட்டுல நம்மளை அடக்கம் செய்ய மாட்டாங்க. எங்க கொண்டு போவாங்க? ஊரை விட்டு வெளியில ஒதுங்குப்புறத்துல இருக்கக்கூடிய மையவாடி. தமிழ்ல அதுக்கு என்ன சொல்லப்படும்? மையவாடி, மக்பரா, கபுருஸ்தான் என்றெல்லாம் சொல்லப்படும். ஹாத்திம் அங்க கொண்டு போவாங்க. அங்க கொண்டு போய் என்ன செஞ்சிருவாங்க?
அடக்கம்.
தஃபன் பண்ணிடுவாங்க. தஃபன்னா என்ன அர்த்தம்?
அடக்கம்.
அடக்கம் பண்ணிடுவாங்க. அடக்கம் பண்ண பிறகு, சரிங்களா, அடக்கம் பண்ண பிறகு அல்லாஹு தஆலா நமக்கு கேட்கக்கூடிய பேசக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுப்பான். ரெண்டு வானவர்கள் வருவாங்க, ரெண்டு மகத்தான வானவர்கள் வருவாங்க. வந்து மூன்று கேள்விகளை கேட்பாங்க. எத்தனை கேள்வியை கேட்பாங்கம்மா?
மூன்று கேள்விகள்.
நல்லா கவனிக்கணும். மௌத்தாயிட்டா அல்லாஹ் நமக்கு கேட்க பேசக்கூடிய ஆற்றல் தரக்கூடிய இடத்துல மட்டும்தான் கேட்க பேச முடியும். இதர இடங்கள்ல என்ன செய்ய முடியாது? கேட்கவோ பேசவோ முடியாது. அல்லாஹ் எந்தெந்த இடத்துல ஆற்றலை தருகிறானோ அந்தந்த இடத்துல மட்டும்தான் கேட்க பேச முடியும். அது குர்ஆன் ஹதீஸ்ல ஆதாரமாக இருக்கக்கூடிய ஆதாரத்தின் அடிப்படையில தான் அந்த விஷயங்களை நாம அறிந்து கொள்ள முடியும். இப்ப அந்த அடிப்படையில ரெண்டு வானவர்கள் வந்து என்ன செய்வாங்க? மூன்று கேள்விகளை கேட்பாங்க. எத்தனை கேள்வி கேட்பாங்கம்மா? அந்த கேள்வியை கேட்கறதுக்கும் அதுக்கு ஆன்சர் பண்றதுக்கும் அல்லாஹ் ஆற்றலை கொடுப்பான். அந்த வானவர்கள் கேட்பாங்க, மன் ரப்புக சொல்லுங்க.
மன் ரப்புக.
அத நாம அல்லாஹ் புரிய வைப்பான். அல்லாஹு தஆலா கவியுன் சொல்லுங்க.
கவியுன்.
கவியுன் ஆற்றல் மிக்கவன், எல்லாவற்றிற்கும் எல்லா பொருள்கள் மீதும் ஆற்றல் உள்ளவன். அவன் எவ்வாறு நாடுகிறானோ அப்படி செய்ய வைப்பதற்கு ஆற்றல் பெற்றவன் தான் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன். அப்ப முதல் கேள்வியாக அந்த வானவர்கள் கேட்பாங்க, மர் ரப்புக்க சொல்லுங்க.
மர் ரப்புக.
மன் என்று சொல்லலாம், மர் ரப்புக்க சேர்த்து மர் ரப்புக,
மர் ரப்புக,
உனது இறைவன் யார்
உனது இறைவன் யார்
என்ற கேள்வி கேட்பாங்க. முஸ்லிமாக வாழ்ந்து அதன் அடிப்படையில் செயல்பட்டு அல்லாஹுவை வணங்கிய மனிதர் சொல்வார், ரப்பி அல்லாஹ் சொல்லுங்க.
ரப்பி ரப்பி அல்லாஹ்.
என் இறைவன் அல்லாஹ் என்று சொல்வார். அல்லாஹ்வை பற்றி அறிந்திருந்தா தான் சொல்ல முடியும். அல்லாஹ் பத்தி தெரியல. நிறைய பேர் நீங்க பார்க்கலாம், பேரு முஸ்லீம் பேரா இருக்கும், ஆனா அல்லாஹை பற்றி தெரியாது, அல்லாஹுடைய பண்புகள் தெரியாது, அல்லாஹுடைய பெயர்கள் தெரியாது. அல்லாஹுக்கு நிறைய அழகான பெயர்கள் இருக்குது, அழகான பண்புகள் இருக்குது, உயர்ந்த பண்புகள் அல்லாஹுக்கு இருக்குது. அதை நம்ம கற்றுக்கொள்ளணும். அப்ப முதல் கேள்விக்கு அல்லாஹுவை அறிந்து அதன் பிரகாரம் இந்த உலகத்துல வாழ்ந்தாதான் அங்க பதில் சொல்ல முடியும். புரியுதுங்களாமா? ரெண்டாவது கேள்வியாக கேட்பாங்க, மா தீனுக்க சொல்லுங்க,
மா தீனுக.
உனது மார்க்கம் எது?
தீனுல் இஸ்லாம்.
தீனியல் இஸ்லாம்.
இஸ்லாம்.
எனது மார்க்கம் இஸ்லாம். எப்ப சொல்ல முடியும்? மார்க்கத்தை கற்று இந்த உலகத்துல செயல்பட்டாதான். ஒருத்தர் பேரு பாத்தீங்கன்னா, ஒருவருடைய பேர் பாத்தீங்கன்னா அவர் பேர் வந்து அப்துல்லான்னு இருக்குது, அல்லது ஹாமிதுன்னு பேர் வச்சிருக்கிறாங்க, முஸ்லீம் பேரு தான். ஆனா அவர் மார்க்கத்தை பற்றி கற்றுக்கொள்ளவே இல்லை, அவர்கிட்ட மார்க்கத்தை பத்தி ஒண்ணுமே தெரியல, தொழவும் தெரியல, ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொன்னா அவரால் பதில் சொல்லவே முடியாது, தடுமாறுவார். ஹா ஹா எனக்கு தெரியல என்ற பதில்களை தான் அவரால் சொல்ல முடியும். அல்லாஹ் பாதுகாப்பானா. அப்ப எதை கற்றுக்கொள்ள வேண்டும்?
இஸ்லாம்.
மார்க்கத்தை கற்றுக்கொள்ளணும், இஸ்லாத்தை பற்றி கற்றுக்கொள்ளணும். கற்று அதை எப்படி அமல் செஞ்சாதான் அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன செய்ய முடியும்? பதில் சொல்ல முடியும். மா தீனுக்கு, ரெண்டாவது கேள்வி என்னமா?
மா தீன்.
மா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன? உன்னுடைய மார்க்கம் என்ன?
மார்க்கம்.
சொல்லுங்க. தீனியல் இஸ்லாம்.
தீனியல் இஸ்லாம்.
எனது மார்க்கம் இஸ்லாம்.
எனது மார்க்கம் இஸ்லாம்.
ஹமத், ஹமத் கவனிங்க. மூணாவது கேள்வியா அந்த வானவர் கேட்பாங்க, அந்த வானவர்கள் கேட்பார்கள், மன் நபியுக்க.
மன் நபியுக.
சொல்லுங்க சொல்லுங்க, மன் நபியுக்க,
நபியுக.
உன்னுடைய நபி யார்? முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நபியி, என்னுடைய நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நபியி, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
என்னுடைய நபி யார்? முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி. யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்க சொன்ன சொல் செயல் அங்கீகாரம், நபியவர்கள் இந்த மார்க்கத்தை எவ்வாறு பின்பற்ற வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்களோ அதை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க தான் நபி, என்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொல்லுவாங்க. அதனாலதான் உஸ்தாத் தாடி வச்சிருக்கிறேன். ஏன் தாடி வைக்கிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடி வைக்க சொன்னாங்க.
சுன்னா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிய யூதர்களை போல கிறிஸ்தவர்களை போல அரையும் குறையுமாக நடிகர்களை போல வெட்டக்கூடாது, அரையும் குறையுமாக வெட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதை விட்டு தவிர்த்து கொண்டாதான் நபியை பின்பற்றக்கூடிய நிலை நமக்கு வரும். ஒரே மாதிரி வெட்டுங்க, அரையும் குறையுமா வெட்டக்கூடாது. சரிங்களாமா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல், செயல், அங்கீகாரம் இவற்றை கற்று அதன் அடிப்படையில மார்க்கத்தை ஃபாலோ பண்ணணும். நபியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஃபௌசான், சஃப்வான், நீங்கள் பேசி ஷைத்தானுக்கு உதவி செய்யாதீர்கள். அதுவும் முபீனாக இருக்கக்கூடிய ஷைத்தான் நம்மளை கவனிக்கிடாமல் என்ன செய்வான்? நமக்கு இடையூறு செய்து கொண்டே இருப்பான். அவனுக்கு கட்டுப்படாதீங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நீங்கள் அனைவரும் நல்ல பிள்ளைகள். நம்ம கூட இருக்கக்கூடிய ஷைத்தான் தான் கெட்டவன். நம்ம கூட இருக்கக்கூடிய ஷைத்தான் அதுவும் முபீன், நம்முடைய ரத்தம் ஓடக்கூடிய நரம்புல எல்லாம் அவன் இருக்கிறான். எங்க தப்பிக்க முடியாது. நீங்க சும்மா அப்படி உட்கார்ந்து இருந்தா கூட கெட்ட எண்ணத்தை போடக்கூடியவனாக ஷைத்தான் இருக்கிறான். நம்ம பக்கத்துல இருக்க சகோதர சொல்ல தேவையில்லை, பக்கத்து நம்மகிட்டே இருக்கான் ஷைத்தான். அப்ப அந்த ஷைத்தான் நமக்கு தவறு செய்யும் போது நான் ஷைத்தான் கட்டுப்பட மாட்டேன், அல்லாஹ் கட்டுப்படுவேன் இந்த நிலையை கொண்டு வாங்க, கிளியர் ஆயிடுச்சு. பாருங்க, சமீர் அண்ணன், அதே போல ஆத்திஃபு, ஆரிஃபு, ஃபர்ஹான், எத்தனை பிள்ளைங்க அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்கீங்க. நீங்களா என்ன செஞ்சிட்டீங்க? ஷைத்தான கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு ஷைத்தான் தூண்டலாம், ஷைத்தான் தூண்டலாம், பேசுங்க, அவங்க வந்து கவனிக்கணும். இல்ல இல்ல, புரியுதுங்களாமா? அது எல்லாரும் கொண்டு வரலாம். கண்ட்ரோல் பண்ணுங்க, செல்ஃப் கண்ட்ரோல், ஷைத்தானை கண்ட்ரோல் பண்ணுங்க. இப்ப மூன்றாவது கேள்வியாக மாணவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன? மன் நபியுக. சொல்லுங்க இப்ப எல்லாரும். மர் ரப்புக, உனது இறைவன் யார்?
மர் ரப்புக, உனது இறைவன் யார்?
ரப்பி அல்லாஹ்,
ரப்பி அல்லாஹ், என் இறைவன் அல்லாஹ்.
என் இறைவன் அல்லாஹ். மா தீனுக,
மா தீனுக,
உன்னுடைய மார்க்கம் எது?
உன்னுடைய மார்க்கம் எது?
தீனியல் இஸ்லாம்,
தீனியல் இஸ்லாம்,
எனது மார்க்கம் இஸ்லாம்.
எனது மார்க்கம் இஸ்லாம்.
மன் நபியுக,
மன் நபியுக,
உன்னுடைய நபி யார்?
உன்னுடைய நபி யார்?
நபி, என்னுடைய நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
என்னுடைய நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இந்த மூன்று கேள்விகள் தான் மூன்று அடிப்படைகளாகும். இந்த உலகத்துல ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த மூன்று கேள்விகளை கற்று இதற்கான ஆன்சர், இதற்கான பதில் என்ன என்பதை அறிந்து அதன் பிரகாரம் இந்த உலக வாழ்க்கையில வாழ்ந்தாதான் அடுத்த கட்ட வாழ்க்கையில நாம வெற்றி பெற முடியும். இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ் பத்தி தெரிந்து கொள்ளல, மார்க்கத்தை பற்றி கற்றுக்கொள்ளல, நபியை பற்றி தெரிந்து கொள்ளலன்னு சொன்னா அடுத்த உலக வாழ்க்கை நமக்கு நஷ்டமுள்ளதாக ஆகிவிடும். இதுதான் மிக முக்கியமான எக்ஸாம். நீங்க எல்லாமே எக்ஸாம்ல என்னது, நீங்க எல்லாம் 10thல இருந்து எக்ஸாம், 12thல எழுத போற எக்ஸாம், எல்லா எக்ஸாம் எல்லா டெஸ்டும் என்னது ஃபெயில் ஆயிட்டா அடுத்து நீங்க என்ன செய்யலாம், எழுதிடலாம்.
அடுத்து ரீ எக்ஸாம் பண்ணி டக்குன்னு பாஸ் பண்ணி போயிடலாம். ஆனா இந்த டெஸ்ட்ல என்ன செய்ய முடியாது? அது இதுதான், இங்கதான் அது வாய்ப்பு. இங்க நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி கரெக்டா இதற்கான ஆன்சர், இதுக்கான வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டோம்டா அங்க ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். புரியுதுங்களாமா? இத இன்ஷா அல்லாஹ் இதை நமக்கு ஃபாலோ பண்ணலாமா?
إن شاء الله.
இதான் அல் உசூலு தலாத்தா என்று சொல்லப்படும். சொல்லுங்க, மூன்று அடிப்படைகள். சரி. சுப்ஹானக அல்லாஹும்ம
سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله
வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக அத்தூபு இலைக்.
إلا أنت أستغفرك وأتوب إليك.
அழகா ஒருவருக்கு ஒருவர் இடித்து கொள்ளாம மெதுவா அழகா போங்க. பாருங்க. என்னம்மா? ஆ.